தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 5 மாத காலமே உள்ளது. இதனையடுத்து தேர்தலை எதிர்கொள்ள அரசியல் கட்சிகள் தயாராகி வருகிறது. அந்த வகையில் பலம் வாய்ந்த திமுகவை வீழ்த்த அதிமுக கூட்டணி வியூகங்களை அமைத்து வருகிறது. பாஜகவுடன் கூட்டணியை உறுதி செய்த எடப்பாடி பழனிசாமி அடுத்ததாக தவெகவையும் தங்கள் அணியில் இணைக்க காய் நகர்த்தி வருகிறார். அதற்கு ஏற்றாற் போல எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டுள்ள கூட்டங்களில் தவெக தொண்டர்கள் தவெக கொடியுடன் பங்கேற்று வருகிறார்கள். இந்த நிலையில் இது தொடர்பாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் செய்தியாளர்களிடம் கூறுகையில், கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னதாக பாஜக கூட்டணியில் இருந்து எடப்பாடி பழனிசாமி வெளியே வந்த பிறகும் SDPI கூட்டத்தில் என்னவெல்லாம் பேசினார், பாஜகவிற்கும் மத்திய அரசுக்கும் எதிராகவும் பேசினார். இன்றைக்கு பாஜகவுடன் கூட்டணி அமைத்தால் என்ன தவறு என கேட்கிறார். அதைதான் எல்லோரும் விமர்சனம் செய்கிறார்கள். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக கூட்டணியில் இருந்து வெளியே வந்தீர்களே, அதற்கு காரணம் என்ன? அந்த தேர்தல் பாஜகவிற்கு மிகவும் முக்கியமான தேர்தல். பாஜகவிற்கு நன்றியாக இருப்பேன் என தற்போது எடப்பாடி பழனிசாமி கூறுகிறார். அதிமுகவின் 4.5 ஆண்டு கால ஆட்சி காப்பாற்றி கொடுத்தது பாஜக என கூறும் எடப்பாடி பழனிசாமி, பாஜகவிற்கு முக்கியமான தேர்தல், மீண்டும் Modi பிரதமராக வர வேண்டும் என்ற தேர்தல், பாஜகவால் பல லாபங்களை அனுபவித்த எடப்பாடி பழனிசாமி எதற்காக கூட்டணியில் இருந்து வெளியேறினார்? பாஜகவுக்கு முக்கியமான தேர்தல் என்ற நேரத்தில் ஏன் அப்போது வெளியே ஓடி வந்தீர்கள்? இப்போதும் சொல்கிறேன், எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தன்மையற்றவர். துரோகத்தை தவிர வேறு எதுவும் அவருக்கு தெரியாது. விஜய் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் பாஜகவை கழட்டிவிடக்கூட செய்வார். ஆனால் விஜய் அதிமுக கூட்டணிக்கு வருவாரா என்பது தெரியவில்லை. விஜய் அவர் தலைமையில் கூட்டணி அமைக்க வேண்டும், அவர் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்க வேண்டும் என்பதுதான் அவர் கட்சி தொண்டர்களின் எண்ணம். தன்னுடைய கட்சி தொண்டருக்கு இன்னொரு கட்சி கொடியை கையில் கொடுத்து அதை பார்த்து பெருமை அடைந்து கூட்டணி கட்சி பேச்சுவார்த்தையில் பிள்ளையார் சுழி போட்டதாக பேசுவது சரியில்லை. புரட்சி தலைவர் மற்றும் அம்மா ஜெயலலிதா அவர்கள் உருவாக்கிய இயக்கத்தை 50 ஆண்டுகளில் 30 ஆண்டுகளாக ஆட்சி பொறுப்பில் இருந்த கட்சியை இன்னும் சொல்ல போனால் எடப்பாடி பழனிசாமி குருட்டு அதிர்ஷ்டத்தால் தவழ்ந்து வந்து 4 ஆண்டுகள் முதலமைச்சராக ஆட்சி நடத்தியுள்ளார். ஆனால் இருப்பினும் அவரது தரம் அவ்வளவு என்பதால் என்று நிரூபிக்கும் வகையில் எடப்பாடி பழனிசாமியின் பேச்சு இருந்துள்ளது.
அதுவும் கரூர் வேலுசாமிபுரத்தில் 41 பேர் உயிரிழந்த நிலையில் இதுவரை அந்த துக்க சம்பவத்தில் இருந்து மீளாமல் இருக்கின்றனர். இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றி கழக தலைவர்களும் தொண்டர்களும் மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர். ஒட்டுமொத்த தவெகவும் செயலற்று இருக்கின்ற நேரத்தில், மனமுடைந்து இருக்கின்ற நேரத்தில் குள்ள நரி தனமாக ஆடு நனைகிறது என்றும் ஓநாய் அழுகிறது என்ற பழமொழிக்கு ஏற்ப எடப்பாடி பழனிசாமி தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவாக பேசுகிறதை போல் அவர்கள் ஏமாந்து அதிமுகவுடன் கூட்டணி அமைத்துக் கொள்வார்கள் என்று நினைக்கிறார்கள். இது எந்த விதமான செயல்? இதற்கு சொல்வதற்கு என்னிடம் வார்த்தை இல்லை என்று கூறினார். இது எவ்வளவு பெரிய தரம் தாழ்ந்த அரசியல்! இதுவரை தமிழகத்தில் இது போன்று யாரும் பார்த்திருக்க மாட்டார்கள். ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் படையெல்லாம் தன்னுடைய கட்சியின் தொண்டர்களையும் நிர்வாகிகளையும் பொதுமக்களையும் ஏமாற்றி வருகிறார் என்பதை அவரது பேச்சில் வெளிப்படுகிறது. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயுடன் கூட்டணி வைத்துக் கொள்ள அழைப்பு விடுக்கப்பட்டதில் இருந்து என்ன தெரிகிறது? விஜய் தலைமையை ஏற்க EPS முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. இன்னும் சொல்ல போனால் தவெக தலைவர் விஜய் TVKக்கும் DMKவுக்கும் தான் போட்டி என்று கூறியிருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் மீண்டும் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று பிள்ளையார் சுழி போட்டாச்சு என்று கூறுவதும் தவெக கூட்டணியை ஏற்கதான். வரும் தேர்தலில் வெல்ல முடியாது என்பதால் விஜய் தலைமையை ஏற்க எடப்பாடி பழனிசாமி முடிவு செய்துவிட்டார். திரைத்துறையில் பல கோடி வருமானங்களை பெற்று வந்தவர் கட்சியை ஆரம்பிக்கிறார் என்றால் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவதற்காகவா? இதனை தவெக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? நடக்காத ஒன்றை தொண்டர்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக எடப்பாடி பழனிசாமி இப்படி செய்து வருகிறார்கள். அதிமுக கூட்டணி பலவீனமாக்கி கொண்டு வருகிறது. எடப்பாடி பழனிசாமி முன்னிலைப்படுத்தி முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கும் போதே அந்த கூட்டணி பலவீனமாக்கிவிட்டது. வரும் நாட்களிலும் அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் பலவீனமாக்கிதான் வரும். தேர்தல் நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அமைத்துள்ள கூட்டணி 15% வாக்குகளை மட்டுமே பெறும் என டிடிவி தினகரன் தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.